அத்தனை பேரும் இன்னைக்கு இளைய தலைமுறைய குடிச்சு கெடுத்ததுல மிகப்பெரிய பங்கு நடிகர்கள் தான் உண்டு.
யார் யார் சொல்றீங்க?
தினமும் வைக்கிறீங்களே,
எந்தெந்த நடிகர்? எல்லா நடிகர்களும் கிடையாது இல்லைங்களா சார்?
எல்லா நடிகரும் போடுவோம். போன தலைமுறையை ரஜினிகாந்த் கெடுத்தாரு, ஒரு சர்வே இருக்கு.
எல்லா நடிகரும்
போன முறை புகைக்கு அடிமையானதுக்கு மிக முக்கிய காரணம் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த தலைமுறை குடிக்கு அடிமையானதுக்கு காரணம் இப்ப இருக்க இளம் தலைமுறை. எல்லாத்தையும் பாருங்க, வரிசையா பாருங்க.
அதான் குறிப்பா வந்து எல்லா நடிகரும் சொல்ல முடியாது, இருக்கக்கூடிய குறிப்பான நடிகர் யார் யார் குடிகாரன்றீங்க சார்?
முக்கியமான யாருல vijay இருக்காரு, அஜித் இருக்காரு, வேற யார் வேணும்?
சார் யார் யார் வந்து குறிப்பா வந்து குடிகாரன்றீங்க?
அதாவது இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ரசிகர் வட்டகத்தை, அதாவது தான் கட்சி ஆரம்பித்து ஒரு மணி நேரத்தில் 50 லட்சம் உறுப்பினர்களை சேர்க்கின்ற திராணி கொண்ட vijay அவர்களே, போன வாட்டி ஒரு ஃபங்க்ஷன் நடந்தார், ஞாபகம் இருக்கா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது கொடுத்தாரு நலத்திட்ட உதவி. கரெக்டா ஒரு வாரத்துல லியோ பாட்டு ரிலீஸ் ஆச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும், ஓகேவா? இன்னைக்கு அவர் ஃபாலோ பண்ற பசங்க யாரு? 17, 18 வயசு பசங்க. திரையில் தோன்ற தன்னுடைய கதாநாயகன் எதை பண்றாரோ அதை பண்றது தப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்க. இன்னைக்கு கஞ்சா பழக்கம் அதிகமாச்சு, மகிழ்ச்சினா குடி, சாவுனா குடி. இதை இங்க விதைச்சது யாரு? இதை விதைச்ச ஊடகம் விதைச்சது, சினிமா துறை விதைச்சது. அவர் 200 கோடி சம்பளம் வாங்குவாரு, இன்னொரு 100 கோடி சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாரு. அதை பார்த்து குடிக்கிறவன் யாரு பதில் சொல்றது? இன்னைக்கு கணக்கு இருக்குல்ல, தெரு தெரு கஞ்சா கிடைக்குது, 24 மணி நேரம் அத்தனை ஒயின் ஷாப்லயும் சாராயம் கிடைக்குது. ஏன் விற்கிறான்? இவன் குடிக்கிறனால தான் விற்கிறான். இவன் ஏன் குடிக்கிறான்? குடிக்கிற தப்பு இல்லைன்னு நினைக்கிறான். அதை விதைக்கிறது யாரு? நடிகர்கள் தான். அதனாலதான் இந்த போர்டு ஊடகங்கள் அதெல்லாம் க்ளோஸ் அப் எடுத்து போடுங்க.
சார் கேரளால வந்து.
தடுப்போம், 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 தடுப்போம்.